அடியேன் ஆரம்பித்துள்ள கட்சியின் பெயர் அகில உலக தாய் தமிழ் முன்னேற்றக் கழகம். அதற்கு முன் முதல் நிலையிலிருந்து வழிகாட்டுமா வழிகாட்டுபவனாக இருப்பவன் அடியேன். அடியேன் பெயர் கடுவெளி இமாச்சல ரூபன். இது ஒரு சித்தர் நாமம். கடுவெளி இமாச்சல ரூபன் என்றால் என்ன? கடுவெளின்னா என்ன? அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்லிடுறேன். இந்த பிரபஞ்சம் நிறைஞ்சது தான் கடுவெளி. இந்த பிரபஞ்சங்கள் வந்து சொல்லக்கூடிய பிரபஞ்சம்தான் கடுவெளி. இமாச்சல ரூபன் என்றால் இமயமலையை விட உயர்ந்த உருவம் கொண்டவன் என்ற அர்த்தம். இது எனக்கு ஒரு சித்தர் கொடுத்த நாமம், பெயர். அதன் பெயரிலேயே அடியேன் தமிழகத்தை வழிநடத்த ஒரு வழிகாட்டியாக அமைய சிந்தித்து இப்பொழுது உங்கள் முன் எனது திரை காவியத்தின் திரைக்கதை வசனங்களை ஒரு ஸ்கிரிப்டாக எழுதி உங்களிடத்திலே கொண்டு வந்திருக்கிறேன். இதை நீங்கள் கேளுங்க. இதில் ஏதாவது திருத்தங்கள் செய்ய முடிஞ்சால் திருத்தங்கள் செய்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய யுகம் படைக்க, சத்திய யுகத்தை அமைக்க நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து ஆதரவு தருவீர்கள் என்று நம்பிக்கையுடனும் உண்மை, நேர்மை, சத்தியம் என்ற கோட்பாட்டுடனும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதாவது முதல்ல சொன்ன பஞ்சமா பாதகம் என்று, இந்த முதன் முதலிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடியேன் வழிகாட்டியாக, அதாவது அரசியல் வாயிலாக கூற வேண்டுமென்றால் முதலமைச்சராக பதவியேற்றவுடன் ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியல் எதுவுமே தமிழகத்தில் இருக்காது. ஜாதி கட்சிகள், சாதி சங்கங்கள், சாதி மன்றங்கள், சாதிவாரி ஒதுக்கீடுகள், மத கட்சிகள், மதம் சார்ந்த ஒதுக்கீடுகள், மதம் சார்ந்த பிரச்சார மதம் சார்ந்த பிரச்சாரங்கள், இனம் சார்ந்த பிரச்சாரங்கள், மொழி எதிர்ப்பு போராட்டங்கள் இப்படி எதுவுமே இருக்காது. அனைத்தையும் அழித்து விடுவோம். அதற்கு நீங்கள் கூறலாம், அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் தான். நமக்கு என்று ஒரு தமிழ்நாட்டிற்கு என்று ஒரு திட்டம், அதற்குண்டான சட்டம் இயற்றப்படும். சரி, இது யாரை கொண்டு இயற்றுவீர்கள்? இப்போ இருக்கிற அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் தானே. அரசியல் அமைப்பு சட்டம் நம் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது. அது திராவிடர் கட்சிகளுக்கு மட்டும்தான் அது பயன்படும். உண்மையிலேயே இப்போ எத்தனையோ பேர் கட்சிகள் ஆரம்பித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. புது புது கட்சிகள் வருது, பழைய கட்சிகள்னு நிறையா இருக்குது. யாருக்கிட்டையாவது கொள்கை இருக்கா? என்ன கொள்கை அவங்களது கேளுங்க. கொள்கை என்ன, குறிக்கோள் என்ன, லட்சியம் என்ன, கோட்பாடு என்ன? இது எந்த கட்சியாவது உங்களுக்கு இதுவரைக்கும் தெளிவுபடுத்தியிருக்கா? அல்லது நீங்கள் தான் கேட்டிருக்கீங்களா? சொல்லுங்க. இதுவரைக்கும் இல்லை. நம்ம கட்சியின் கொள்கை, குறிக்கோள், லட்சியம், கோட்பாடு உங்களிடத்தில் தெரியப்படுத்துகிறேன்.